நல்ல நோக்கத்தோட ஒரு உயரிய அந்த தேசிய தலைவற்ற சிந்தனையை உள்வாங்கி
தமிழர்களை பொறுத்தவரை இயற்கையாகவே அவர் கல்வியில வந்து உயர்நிலையை எட்டியவர்கள்.
நூலக எரிப்பு நினைவுகள் அந்த கான்செப்ட்ல வந்து செய்தது தான் இந்த பெயிண்டிங்.
பிரான்ஸ்ல வந்து ஒரு தமிழீழ பண்பாட்டு மையம் வந்து திறக்க இருக்கிறோம்.
உண்மையில ஒரு பெருமைக்குரிய விஷயமும் பாராட்டுக்குரிய விஷயமும்.
பிள்ளைகளுக்கு தமிழை விளையாட்டு மூலமா கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன்.
நான் நாத்து என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன்.
எங்கட தாயகத்தில் உள்ள நூலக எரிப்பின்ற அந்த நினைவை சுமந்து
இன்றைக்கு வந்து பிரான்ஸ் தமிழ் இளையோர் அமைப்பும் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கு ஒருங்கிணைப்பு குழுவின் அரசியல் பிரிவும் வந்து இன்றைக்கு ஒரு நூல் கண்காட்சி வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது முப்பத்தி ஓராம் தேதி மே மாசமும் ஒன்றாம் தேதி ஜூன் மாசமும். இது செய்கிற காரணம் வந்து என்னென்றால், எங்களை யாழ் நூலகம் இருந்த அதே தேதியில வந்து நாங்கள் இந்த கண்காட்சியை செய்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து இப்போ வரலாறு, தமிழ் மொழி பற்றி, இலக்கியங்கள் பற்றி, உலக வரலாறு சம்பந்தமான நூல்கள் வந்து நாங்கள் மக்களுக்கு பார்வை பார்வைக்கு வச்சிருக்கிறோம். அதே நேரம் சில நூல்கள் வந்து விற்பனையில விட்டிருக்கு. இதோட நோக்கம் என்னென்றால், இப்போ எங்களை மக்களுக்கு கூடுதலாக இளையோருக்கு வந்து எங்களை தொடர்பான விடயங்கள் வந்து நூல்கள்ல இருக்கு. அப்படி வந்து அதை தேடி எடுத்து படிக்கணும் என்று அந்த நோக்கத்துல தான் நாங்கள் இந்த நிகழ்வு செய்கிறோம். சில நூல்கள் ஆங்கிலத்திலும் இருக்கு. அந்த நூல்களும் நாங்கள் பார்வைக்கு விட்டிருக்கிறோம். இன்னும் எங்களோட வேறு திட்டம் என்னென்றால், தமிழில் இருக்கிற முக்கியமான நூல்களை வந்து நாங்கள் பிரெஞ்சு மொழியில் போய் மொழிபெயர்த்து அது வந்து இளையோருக்கு போய் சேரக்கூடிய மாதிரி வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்பிய ஒரு விடயம் என்னென்றால், நாங்கள் இதே தேதி, அதாவது முப்பத்தி ஓராம் தேதி மே மாதம் அந்த யாழ் நூலகம் இருந்த அந்த நாள் நினைவாக அடுத்த வருடம் பிரான்ஸ்ல வந்து ஒரு தமிழீழ பண்பாட்டு மையம் வந்து திறக்க இருக்கிறோம். அதுல வந்து இப்போ பொதுமக்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர போறீங்க என்றால், உங்களை வீட்டில் இருக்கிற நூல்கள், நீங்க வாசிச்சு முடித்த நூல்கள் இல்லாட்டில் கொடுக்க விரும்புகிற நூல்கள் வந்து நீங்க எங்களை அமைப்பு தொடர்பு கொண்டு நீங்க தாராளமாக எங்களுக்கு அது தரலாம். அந்த நூல்கள் வந்து அந்த இடத்துல வைக்கப்படும். இமெயில் மின்னஞ்சல் மூலமா தொடர்பு கொள்ளலாம். France at Tamil youth organisation dot com என்ற மின்ன மின்னஞ்சல் மூலமா, இல்லாட்டி நீங்கள் கூட இன்ஸ்டாகிராம்ல எங்களை தொடர்பு கொள்ளலாம். இல்லாட்டி டிக்டாக்லேயும் டிவையூ பிரான்ஸ் இருக்கு. அதே மாதிரி டிசிசி என்ற தொடர்பும் இருக்கு. நாங்கள் அது அது மூலமா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். நான் இளையோர் அமைப்பு டிவையோ நடத்துகிற புத்தக கண்காட்சியில் இன்றைக்கு நிற்கிறேன். நான் நாத்து என்ற ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன்.
தமிழ்லையும் பிரெஞ்சுலையும் இங்கிலீஷ்லையும். நான் பன்னெண்டு வயசுல இந்த நாட்டுக்கு வந்து எல்லாரும் மாதிரி மொழி தெரியாமல், இங்க தென் கலாச்சாரம் தெரியாமல் நாங்கள் பட்ட கஷ்டத்தையும் அதோடு இணைஞ்சு தமிழர் ஏன் புலம்பெயர்ந்த நாங்கள் ஏன் அகதிகளாக உலகம் முழுக்க இருக்கிறோம் என்ற கதையையும் எந்த கதையோட பன்னெண்டு வயசுல இருந்து ஐம்பது வயசு மட்டும் இந்த நாட்டுல எந்த கதையோட சேர்ந்து அதையும் எழுதியிருக்கிறேன். ஆஹ் பிரெஞ்சு மொழியில நிறைய விற்பனை நடந்து கொண்டிருக்கு. ஏனென்றால் ஒன்று பிரெஞ்சு மக்களுக்கு எங்களோட கதை ஆஹ் என்னன்னு சொல்லி அறிகிறவைகள் தேடி தேடி வாங்கினோம். அதே மாதிரி இப்ப எங்களோட இளைய சமுதாயமும் ஆஹ் எங்களோட கதையில தேடினோம், நாங்கள் யாருன்றதை தேடினோம். அவியலுக்கும் பிரெஞ்சு மொழியில அது உதவியா இருக்கிறபடியா நிறைய வாங்கினோம். ஆஹ் இன்றைக்கு இந்த இளையோர் அமைப்பு இப்படி செய்யறது நல்ல ஒரு விஷயம். ஆஹ் என்னையும் இதுல அழைத்ததுக்கு அவைகளுக்கும் நன்றி கூறுறேன். யாழ் நூலகம் எரிப்பு என்ற புத்தகத்திலையும் அது வருது. அந்த அது சம்பந்தமா ஆஹ் தமிழருக்கு வந்து உண்மையில தமிழ் மக்களை மட்டுமில்ல, தமிழருடைய எல்லா ஆவணங்களிலிருந்து எல்லாத்தையுமே ஒளி அழிக்கோடும், ஆஹ் இப்படித்தான் ஆஹ் என்ன சொல்ற சாம்பலாக்கோடும் என்று எப்பயோ திட்டம் போட்டு செய்த ஒரு விஷயம். அதுதான் அந்த யாழ் நூலக எரிப்பு. ஆஹ் அது பெரிய ஒரு சாட்சி. ஆஹ் சிங்களவங்களோட மனநிலைமை என்னன்னு சொல்லி தமிழரை வச்சு என்ன என்ன மனநிலைமையில அவங்கள அப்பயே திட்டம் போட்டு சேர்க்கிறாங்க. நாங்கள் அதை புரிஞ்சு கொள்ளாம இருந்துட்டோமோன்ற ஒரு இது இருக்குது.
வணக்கம், என் பேர் வாசினி. ஆஹ் நான் ஒரு பிள்ளைகளுக்கு தமிழை விளையாட்டு மூலமா கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கிறேன். ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா இது வந்து உயிரெழுத்து மெய்யெழுத்துக்கள். இது வந்து எழுதி பழகுறதுக்கு எழுத்துக்களை பிள்ளைகள் வந்து இந்த பேனையால இந்த கா கோடுகளை பார்த்து இப்படி கீற கீறி வந்து அழிச்சு அழிச்சு எழுதி எழுதி பழகினோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா அவைகளுக்கு இது ஆஹ் படிக்கிற மாதிரி இல்லாம விளையாடுற மாதிரி இருக்கும். அப்ப அதுதான் இது இந்த சிறப்பு. அப்ப மெல்ல மெல்ல இதுல பழகிட்டு இப்ப இந்த அவைகள் முறையா பழகிக்க சுகமா இருக்கும். இது ஒன்று. மற்ற இது வந்து ஃபோர் டி கார்ட்ஸ் உண்டு. இதுல வந்து இப்ப சோளம்னா படம் இருக்கு, தமிழ் எழுதிருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு. இப்ப நீங்க இதுல குதிரை காட்டு எடுத்தீங்கன்னா, சாரி இப்படி குதிரை காட்டு எடுத்தீங்கன்னா இப்ப நீங்க போன்ல போட அது குதிரை அசையும். குதிரை அசைய குதிரை என்னும் சொல்லும், தமிழ்ல சொல்லும், இங்கிலீஷ்ல சொல்லும், பிரெஞ்சுல சொல்லும். அப்ப பிள்ளைக்கு அது குதிரை அசைறதை பார்த்து அந்த சொல்றதும் கேட்க கேட்க அவர் மனதில் பதியும். இது தமிழ்ல குதிரை, அவர் யோசிக்கவே தேவையில்லை. இப்ப வந்து தனியே ப படிச்சிருக்கணும். இது உண்டு. மற்ற இப்ப இந்த வருஷம் புதுசா வெளியிட்டது இந்த பசில்ஸ். அப்ப அவையில் இந்த படத்தை பார்த்து இது என்ன வாய், இப்ப வாவனா தேடுவோம், வாவனா இங்க இருக்கு, ஈயன்னா தேடுவோம்னு இப்படி பொறுத்து வினோம். இந்த பிரெஞ்சு யூரோப்பாக்கள் இது பசில் பாவிச்சு அவைக்கு பழக்கம். இப்ப பிரெஞ்சுல பாவிக்கிற வேற வேற இங்கிலீஷ் மொழியிலும் இருக்குது பசில், தமிழ்ல இல்லை. அப்ப நாங்கள் இங்க இதை உருவாக்கி இருக்கிறோம். மற்றது இந்த கடைசி விஷயம் வந்து இது வந்து மேக்னெட்டில் எழுத்து ஏண்டா இப்ப இது பல விதத்துல பாவிக்கலாம். இப்ப இது ஒட்டும். அப்ப இப்ப ஆனா மாவனா போட்டுட்டு பிள்ளைய உண்மைனா தேட சொல்லலாம். தேடி அது என்ன எழுத்துண்டு அவரை தேடி பொறுத்த கேட்கலாம். இப்படி பல விதமா பாவிக்கலாம். இது நீங்கள் தான் எப்படி பாவிக்கலாம்னு யோசிச்சு பாவிக்கலாம். நாங்கள் இப்போ இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறோம், தமிழ் ப்ரௌனிஸ் இன்ஸ்டாகிராம். வாட்ஸ்அப்லயும் ஒரு ஷாப் இருக்குது, அதுல எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
வணக்கம், நான் அமுதன். கண்காட்சி வந்து தமிழ் இளையோர் அமைப்பாலயம் பிரான்ஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் அரசியல் துறையாலயம் வந்து இதை முன்னெடுத்திருக்கிறோம். அதாவது எங்களோட தாயகத்தில் உள்ள நூலக எரிப்பின்ற அந்த நினைவை சுமந்து அந்த நூலக எரிப்பு அந்த நடந்த ஆண்டுகள் கடந்தாலும் அந்த நாளை அந்த நாளில் வந்து இதை ஒரு ஞாபகார்த்தமாக இதை செய்திருக்கணும். உண்மையில் ஒரு பெருமைக்குரிய விஷயமும் பாராட்டுக்குரிய விஷயமும். அதிகமான ஆட்கள் வந்து இதை பார்த்து கொண்டு போகணும். எங்களோட விடுதலைக்கான ஒரு படியாகத்தான் இதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். எங்களோட இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இளையோர்களும் இந்த அரசியல் போராளிகளாக அரசியல் செயற்பாட்டாளராக செயற்படுறவையும் ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு உயரிய அந்த தேசிய தலைவற்றை சிந்தனையை உள்வாங்கி தேசிய தலைவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாவீரர் தின உரையில எதை சொன்னாரோ அந்த விடயத்தை இன்றைக்கு அவை வந்து பொறுப்போட எடுத்துக்கொண்டு இந்த இன அழிப்பு அரசுக்கு எதிராகவும் எங்களோட சரிக்கு சரி நாங்கள் இந்த இன இன அழிப்பில் இருந்து நாங்கள் மீண்டு எங்களுக்கு அந்த இன அழிப்பு நடந்ததுன்ற ஒன்றை வந்து அந்த சர்வதேசத்தில் அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அந்த பாரப்படுத்தி அதனூடாக எங்களோட விடுதலையை பெற்றுக்கொள்ளணுன்றதுல இந்த இளையோர்களும் சரி இந்த அரசியல் துறையும் சரி கடுமையாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த முள்ளிவாய்க்கால் நேரத்தில் ஒரு காட்சிப்படுத்தல் இதை செய்து கொண்டிருந்ததை அதை மாதிரி இந்த புத்தக கண்காட்சி, அதாவது இந்த கண்காட்சி செய்திருக்கணும். இதை வந்து உண்மையில இதை தொடர்ந்து இது இதுன்ற தொடர்ச்சியாக மென்மேலும் வந்து எங்களுடைய நூலகம் ஒன்று ஒரு பெரிய அளவில் ஒரு நூலகம் எங்களோட தாயகத்தில் யாழ் நூலகம் எரிக்கப்பட்டிருந்தாலும் அது உண்மையில தென்னாசியாவில் மிகப்பெரிய ஒரு நூலகம். எங்களோட வரலாற்று லட்சக்கணக்கான நூல்களை எங்களோட இனத்தை அழிக்கிறதுக்கு அது ஒரு அடிப்படையான ஆரம்ப வேராக எங்களோட நூலகத்தை எரிச்சவங்கள் இன்றைக்கு வந்து அந்த ஞாபகார்த்தமாக இங்கே ஒரு நூலகத்தை இதே நாளில் வார வருடம் இதே நாளில் வந்து ஒரு நூலகம் ஒன்று திறக்கிறதுக்குரிய வேலை திட்டங்களையும் அந்த அரசியல் துறை மொழி அமைப்பும் மேற்கொண்டிருக்கிறோம். நாங்களும் பெரியவர்கள் வந்து இவர்களுக்கு இந்த நூலகத்தை சேர்த்து கொடுக்குறதும் சரி, அல்ல இவர்களுக்குரிய ஆலோசனைகள், இவர்களுடைய அறிவுரைகள், அல்ல இவ இவர்களோட அந்த தோளோட தோள் நின்று எல்லாரும் உழைச்சு இந்த எங்களுக்கான விடுதலையை பெற்றுக்கொள்றதுக்கு இதுவும் ஒரு அங்கமாக இருக்கும். இதை நாங்கள் எல்லாரும் பொறுப்புணர்வோட எல்லாரும் உணர்ந்து செய்ய வேணும் என்று இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு.
வணக்கம். நான் வந்து இன்றைக்கு இந்த எக்ஸிபிஷன் வந்து பார்க்குறீங்க. நேற்றிலிருந்து தொடங்கப்பட்டது.
முப்பத்தி ஓராம் தேதி மே மே மாதம் தொடங்கினாங்கள். நூலக எரிப்பு நினைவுகள் அந்த கான்செப்டில் வந்து செய்தது தான் இந்த பெயிண்டிங். நூலக எரிப்பு நினைவு சம்பந்தமாக டாக்குமெண்ட்ரிஸ் அதில் கொஞ்சம் படித்து தெரிஞ்சு கொண்டதுக்கு பிறகு, அந்த புரிதலின் பிறகு இதை வந்து நான் இந்த ஓவியத்தை வந்து செய்திருக்கிறேன். இதில் எரிவு நினைவு புத்தகம் வரைஞ்சி அதுக்குள்ள நிறைய விஷயங்கள், சின்ன குறிப்புகள், அது சம்பந்தமான குறிப்புகள் வந்து தமிழிலையும் ஆங்கிலத்திலையும் பிரெஞ்சிலையும் எழுதியிருக்கு. இதுல அந்த ஃபாதர் டேவிட் வந்து இதை பார்த்து, இந்த சீனை பார்த்து ஹார்ட் அட்டாக் வந்து அப்படி இறந்தவர். அதையும் சம்பந்தமா கு குறியீடு வச்சு அவரை கொஞ்சம் பர்சனாக வரைஞ்சி இதுல குறியீடு வச்சு செய்திருக்கிறேன். அடுத்தது எரிவு நினைவு வந்து இந்த அழிவு வந்து ரொம்ப பெரிது. அது இந்த வடிவத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த காட்சியை வந்து செய்து இங்க காட்சிப்படுத்தியிருக்கிறேன். இந்த ஓவியம் வந்து அங்க ஒரு எரிப்பு நினைவு வந்து செய்யும் போது இது மலர்வு தமிழ் என்ற எழுத்து தமிழ் என்றதை எழுதி இதுல சங்ககால இலக்கியங்களில் மலர்கள், இதுல குறிஞ்சிப்பாட்டுல இருந்து தொண்ணூற்றி ஒன்பது மலர்கள் பேரை வந்து எழுதியிருக்கிறேன். அதுல தமிழ் பிரெஞ்சு ஆங்கிலத்துல எழுதியிருக்கிறேன். அதுல குறிப்பிட்ட சில அஹ் மலர்கள் மட்டும் வரைஞ்சிருக்குது. ஆம்பல், குவளை, ஆம்பல், குவளை, அனிச்சம்பூ, செவ்வரத்தை அப்படி நிறைய கொஞ்சம் மலர்களை வரைஞ்சு அஹ் அதுல பேர்களை வந்து எழுதி விட்டுருக்குது. வந்து தெரியாது எனக்கும் இது புதுசு தான். இவ்வளவு மலர்களை இந்த முதல் தடவை தெரிஞ்சு கொண்ட நான் படிச்சு அஹ் அதோட இங்க வந்து சின்ன பிள்ளைகளுக்கும் அம்மாமாரும் மற்ற அவையிலும் வந்து பார்த்து இது இவ்வளவு மலர்கள் இருக்கா தமிழ்ல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டது. நூல் சம்பந்தமான புத்தக கண்காட்சின்றதுனால இது வந்து பிரயோஜனமா இருக்கும் என்று இது பிரயோஜனமா இருக்கும் என்று நான் விரும்பி செய்த நான் ஓலைச்சுவடி இன்ஸ்பிரேஷன்ல வந்து இன்ஸ்பிரேஷன்ல செய்தது. காஃபி டீ எல்லாம் போட்டு இதுல வந்து அதுல நினைச்சு அந்த ஓல்டு லுக் கொண்டு வர்றதுக்காக பிறகு ஓலைகளை வந்து இதுல மடிச்சு ஒட்டி அதன் பின்னர் எங்களோட தமிழ் சம்பந்தமாகவும் நிலம் சம்பந்தமாகவும் புத்தகங்கள் சம்பந்தமாகவும் பண்பாடு இலக்கியம்ன்றது எல்லாத்தையும் எழுத்தி பழைய காலத்து எழுத்து எல்லாத்தையும் வந்து கொண்டு வர முடியல. ஆனால் சிலதுகள் எழுதி இருக்குது, சிலது நோ இப்பத்தே உள்ள வழக்கத்துல உள்ளதெல்லாம் எழுதி எழுதியிருக்கு. கம்பன் எரிந்தார், வள்ளுவர் எரிந்தார், பாரதி எரிந்தார், தமிழும் எரிந்தது அப்படின்றது அந்த வரி எனக்கு ரொம்ப நெருட அந்த கவலையை கூட்டியது. அதனால வந்து நான் இதை செய்யணும் அப்படின்னு நினைச்சேன். அதற்கு பிறகு நிறைய விஷயங்கள் இதுல வந்து சேர்த்து இதை தயாரிச்சிருக்கிறேன். நீங்க வர்ற வரைக்கும் அது ஓலைச்சுவடி அப்படி இருக்கும், அந்த மாதிரி படிவம்ன்றது எப்படி இருக்கும், எப்படி யூஸ் பண்ணியிருக்கணும்ன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தமிழர்களை பொறுத்தவரையிலே தமிழர்களை இயற்கையாகவே அவர் கல்வியில வந்து உயர்நிலையை எட்டியவர்கள், மற்றது புத்தகத்தின் மீது தீராத காதல் கொண்டவர்கள் என்பதற்கு இந்த நூலகம் ஒரு சாட்சியாக இருந்தது.
ஆசியாவிலேயே மிக உயர்ந்த நூலகமாகவும் வரலாற்று ரீதியான பல்வேறு எங்கும் கிடைக்காத பல நூல்களையும் ஓலையில அந்த அந்த காலத்துல முன்னோர்கள் ஓலைகளில் எழுதி வைக்கப்பட்ட சுவடிகள் இப்படியான பல அரிய பொக்கிஷங்கள் இருந்த யாழ் நூலகம்தான். அன்று சிங்கள அரச பயங்கரவாதம் நமது இனத்தை எப்படி எப்படியெல்லாம் அழிக்கணும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். மனிதனை கொல்வதை விட ஒரு புத்தகத்தை கொல்வது சிறந்தது என்பதை அவர்கள் கருத்தில் கொண்டு கொண்டுதான் இந்த இன அழிப்பு செய்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு. இதை மட்டுமில்லை, அவர்கள் அன்றைக்கு எமது ஈழநாடு பத்திரிகை காரியாலயங்கள் இப்படி பல்வேறு கல்விசார் விடயங்களை அடக்குவதற்காக இந்த இனாளி இந்த இதுவும் ஒரு வகையில் இன அழிப்பு தான். இது கடந்த இரண்டு நாட்கள் இது இந்த நூலகம் எரிக்கப்பட்டே பலர் அந்த அதை அதனால் அதிர்ச்சியிலே பலர் சாவடைஞ்சதும் மனரீதியாக பாதிக்கப்பட்டதும் இருந்தது. ஆனால் அப்படி இருந்தும் தமிழர்கள் கல்வியில் சிறந்து விளங்கிய மொழியால் மீண்டும் இந்த நூலகம் அழிக்க எண்பத்தோராம் ஆண்டு அழிக்கப்பட்ட அந்த போர்க்காலத்திலேயே தமிழர்கள் மீண்டும் ஒரு நூலகத்தை யாழ்ப்பாணத்தில் உருவாக்கியிருந்தார்கள். அதுதான் யாழ் மாநகர சபையில் அந்த நூலகம் இயங்கியது. அதில் நான் போய் கல்வி அப்படியான படிப்புகளை மேற்கொண்டு அதை பார்க்கின்ற பொழுது எனக்கு விளங்கினது, அந்த இப்ப யாழ் நூ மாநகர சபையில் இருந்த நூல்களை விட மிகவும் நல்ல நூல்கள் அங்கே இருந்திருக்கலாம். ஏனென்றால் அங்கேயே பழைய நூல்கள் பல வந்து அந்த நூலகம் எரிக்கப்பட்ட பிறகு அந்த முன்னோர்கள் வந்து அந்த நூலை தங்கள்கிட்ட இருந்த ப பல அரிய நூல்களை திரும்பவும் கல்விக்காக ஒப்படைத்திருந்தார். அதன் ஒரு வடிவம் தான் இப்ப திரும்ப யாழ் நூலகம் புதுமை பெற்றிருக்கிறார். இப்படியும் எங்களை சிங்கள இனம் வந்து எங்களை சிங்கள அரச பயங்கரவாதம் வந்து அழிக்க துணையா நிற்கிறது என்பதை சர்வதேசத்துக்கு நாங்கள் சொல்றதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. அதே நேரம் இப்படி ஒரு நூலகத்தை பிரான்சில் உருவாக்க வேணும் என்று இப்பொழுது இந்த இளைய தலைமுறைகள் முன்னெடுத்திருப்பது ஒரு வரவேற்கத்தக்க. ஆனா எப்பயுமே இளையவர்கள் என்னென்னு தங்களோட மூலத்தை வந்து தமிழ்ல தான், எந்த ஒரு இனத்துக்கும் மூலம் அந்த தாய்மொழியில இருக்கு. அப்ப இவர்கள் தமிழை சரிய முறைப்படி கற்காவிட்டால் அந்த மூலத்தை கண்டுபிடிக்கிறார். எவ்வளவுதான் நாங்கள் பிரெஞ்சை ரெண்டாவது தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் எங்களோட பிள்ளைகள் பிரெஞ்சில தான் கல்வி கற்கின்றனர். அப்ப அவர்கள் தமிழை அவ்வளவு தூரம் அவர்கள் ஆழமாக கற்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் பிரெஞ்சு மொழியில அவை ஆழத்தை கற்கக்கூடியவன். அப்ப தமிழையும் இயன்ற அளவுக்கு நாமல் ஆழமாக கற்றாத்தான் அந்த விஷயங்களின் ஆழம் வந்து இப்ப தமிழ்ல தான் இருக்கு. அப்ப தமிழ்ல இருந்து எடுத்து பிரெஞ்சுக்கு நான் கொண்டு வரலாம். அதை எங்களோட பிள்ளைகள் கவனமாக அதை கையாண்டா நிச்சயமாக வெல்லலாம். இன்றைக்கு எல்லா இனத்தின் இனத்தில் உள்ள இளையவர்களும் தங்களோட மூலத்தை அறிய வேண்டியது முக்கியமான. இந்த பிள்ளைகள் செய்ய முயற்சிப்பதே ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். அவர்கள் இயன்ற அளவுக்கு முயற்சிக்கிறார்கள். முயற்சி தான் முதல் வெற்றி.
அதை அவர்கள் செய்யணும். அதுக்கு நாங்கள் எங்களால் முடிஞ்ச எங்களோட காலத்தில் நாங்கள் அவைக்குரிய ஒத்துழைப்புகளை நிச்சயமாக வழங்கணும். அது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த கடமை இருக்கு. அதை நாங்கள் அந்த நூல்களை சேகரித்து வந்து அவையிட்ட கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்களோட பெரியோர்களுக்கு இருக்கு. எங்களோட பெரியோர்கள் வந்து பெரியோர்கள்ட்ட நிறைய இப்போ எண்பது வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள்ட்டயே அவர்கள் அந்த காலத்துல படித்த நூல்களை அவை சேகரித்து வச்சிருந்த வச்சிருந்திருப்பாங்க. அவை இறக்கும் போது அதை கைவிட்டுட்டு தான் போகுது. அப்போ அந்த நூல்களை நாங்கள் அவைகள் கொண்டு வந்து இப்படியான இடங்கள் ஒப்படைக்க இது ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக இது ஒரு நல்ல முயற்சி. இதுக்கு வந்து இங்க இந்த நிர்வாகங்களை பிரெஞ்சு அரசாங்கத்தின் நிர்வாகங்களை நன்கு தெரிந்தவர்களால் தான் அதை செய்ய, அது அவர்களுக்கு சாத்தியம். இப்போ நாங்கள் அந்த பிரெஞ்சு மொழியில் கற்கவில்லை, நாங்கள் பிரெஞ்சு அரைகுறையாக கற்றவர்கள். ஆனால் அவர்கள் பூரணமாக கற்றுக்கொண்டிருப்பவர்கள். அவர்கள் நிச்சயமாக இதை முன்னெடுக்கிறது வரவேற்கத்தக்கது.